அடுத்து வந்து நான் இதை என்ன பண்ணுவேன்னா வீடியோ தான் எடுத்து போட முடியும். meesho ஆப்பில் இப்படி ஒரு டாப் ஆர்டர் பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்தது அப்படிங்கிறதுக்கு என்னால் வீடியோ தான் போட முடியும். வேறு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
புரியுது மேம்.
ஏன்னா என்கிட்ட நானூற்றி எழுபத்தி நாலு ரூபா போச்சு இப்போ.
நான் டீட்டெயில்ஸ் செக் பண்ணுறேன் மேம். ஒரு ஒன் மினிட் மட்டும் கால் ஹோல்டில் வச்சுக்கிறேன் மேம்.
சரி, எனக்கு பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்கண்ணா.
Yes ma'am.
ம்.
மேம் ஹோல்டில் காத்திருந்ததுக்கு நன்றி மேம்.
ஆ சொல்லுங்கண்ணே.
மேம் இப்போ டீட்டெயில்ஸ் செக் பண்ணி பார்த்ததுக்கு பார்த்தீங்கன்னா மேம், அதான் மேம் இப்போ ஏழு நாள் க்ராஸ் ஆனனால எங்கள் ஹையர் அஃபீஷியல்கிட்ட பேசினோம் மேம். ஸோ பேசினதுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு தரப்புலையும் உதவ முடியாது மேம். ஏழு நாள் மீஷோட யூசர் ஃபேர் பாலிசிஸ் படி ஏழு நாளுக்குள்ளே நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்கன்னா தான்.
ஏழு நாள் தான் அது. அண்ணே, நீங்கள் எனக்கு நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஏழு நாள் தான். ஆனால் இதுக்கு இடையில ஏன் கேன்சல் ஆச்சுன்ற எனக்கு எந்த காரணமும் சொல்லலை. நான் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துருக்கேன், எதுக்கு நான் கேன்சல் பண்ணாங்க அவங்க?
மேம் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாலாந்தேதி ஒரு அட்டம்ப்ட் நடந்திருக்குங்க மேம். ஸோ அவுட் ஃபார் எக்ஸ்சேஞ்சில் வந்துட்டு
அதுதான் என்னது எனக்கு புரியல. அட்டம்ப்ட் நடந்திருக்குன்னா அது என்னது?
உங்களுக்கு கால் எஸ்எம்எஸ் எதுவும் வரலைங்களா மேம்?
அண்ணே, எனக்கு கால் பண்ணாங்கண்ணே. கால் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் போட்டிருக்கீங்கல்ல அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். நாளைக்கு வந்து வ நாளைக்கு வர்றேன்னு சொன்னாங்க, அவ்வளோதான். நான் ஆர்டர் பண்ணால் நார்மலாக ஃபோன் பண்ணுவாங்கல்ல.
மேம் வராட்டி நீங்கள் அப்போவே எங்களுக்கு நீங்கள் கால் பண்ணியிருக்கலாம் இல்லைங்களா மேம்?
அண்ணே, இது என்னண்ணே ஃபோன் பண்ணி நாளைக்கு வர்றேன்னு சொன்னவங்க சொல்லியிருக்காங்க. மறுபடியும் எப்படி நாங்கள் வந்து ஹெல்ப் சென்டரில் வந்து ஃபோன் பண்ணுவோம்?
இல்லை மேம், வரலைன்னா உடனே நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி அவங்க வரலன்னு சொல்லியிருந்தீங்கன்னா.
அண்ணே வரலை, சரியா வரலை தான். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு நான் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன். ஒரு மேம் பேசுனாங்கன்னு சொன்னேன்ல, நான் அப்போலேயே உங்கள்கிட்ட நான் சொன்னேன். மேம் பேசுனாங்க, அவங்களும் இதே டீட்டெயில் தான் கேட்டாங்க. யாராவது கால் பண்ணாங்களா, உங்களுக்கு பேசுனாங்களா அப்படின்னு தான் கேட்டாங்க அவங்களும். ஆனால் அவங்க கேன்சல் ஆகிருக்குன்னா எதுவுமே சொல்லலை.
இல்லை மேம்,
நீங்கள் தான் இந்த கேன்சல் ஆகிருக்குன்றதே எனக்கு சொல்கிறீங்க.
மேம் எக்ஸ்சேஞ்ச் ரெக்வஸ்ட் வந்துட்டு இது கேன்சல் ஆயிடுச்சுங்க மேம்.
ஆனால் இது கூட பண்ணி கொடுக்கலன்னா எப்படி? நான் நானூற்றி எழுபத்தி நாலு ரூபா இப்போ நான் என்ன பண்ணுறது? அதுக்கு விடை என்ன? இங்கே ஒரு டாப் அனுப்பிட்டாங்க, அது ஒன்றுத்துக்குமே உதவாது. பழைய டாப்பு, ஹிப் பெல்ட்டு கிடையாது. இப்போ அந்த டாப்பை என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் உங்களுக்கு காசு வந்துருச்சு.
மேம் மீ அப்படி கிடையாதுங்க மேம். நீங்கள் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலாந்தேதி எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு இன்டிமேஷன் வந்திருக்கு. ஸோ அப்போவே நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணியிருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நாளைக்கு வரேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கு சொல்லும்போது உங்களுக்கு அன்னைக்கு தான் டேட்டு மேம். நீங்கள் அன்னைக்கே கேட்டிருக்கணும் மேம் அவங்கக்கிட்ட. ஸோ நாளைக்கு வரேன்னு சொன்னாங்க உடனே.
அண்ணே, எங்கள் ஊர் நான் தான் சொல்கிறேன்ல, எங்கள் எங்கள் ஊர் எங்கள் ஊர் சிட்டி கிடை எங்கள் ஊர் சிட்டி கிடையாதுண்ணே, ஒரு கிராமம்.
உடனே நீங்கள் எங்ககிட்ட கால் பண்ணி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எங்கள் சைட்லேருந்து.
அப்போ ஆர்டர் பண்ணால் என்ன சொல்லுவாங்க? ஒரு நாளைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, நாளைக்கு வர்றோம்னு சொல்லுவாங்க. நம்ம அதோட காசு பார்த்து வச்சுருப்போம், அவ்வளோதான். அது மாதிரி தான் நாளைக்கு வருவோம்னு சொன்னாங்க. அப்போ வருவாங்க தானே. ரெண்டு நாள் கழிச்சு இப்போ கால் பண்ணியிருக்கேன், ஹெல்ப் சென்டரில் பேசியிருக்காங்க கஸ்டமர் கேர், இருங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வெயிட் பண்ணுறோம், அவ்வளோ. அதுக்கப்புறம் வேறு எதுவும் பேச முடியாதுண்ணே. சும்மா சும்மா ஃபோன் பண்ணிட்டு கஸ்டமர் கேருங்க நம்பர் அண்ணே போட்டு வச்சுருக்காங்க, நான் கால் பண்ணி பேசுகிறதுக்கு. ஒரு கால் வர்றதுக்குள்ள அவ்வளோ அரை மணி நேரம் உட்கார்ந்து செல்லை நோண்ட வேண்டியதாக இருக்குண்ணே.
இல்லை மேம், சிரமத்துக்கு மன்னிக்கவும் மேம்.
எல்லாருக்கும் அசால்ட்டாக சட சடன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இப்படி. ஆனால் எனக்கு வேறு வழி இல்லைண்ணே. இது நான் வீடியோ தானே போடுவேன். என்னோட நானூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு எனக்கு பதில் வரணுண்ணே. அந்த டாப்பே எனக்கு வேண்டாண்ணே.
மேம் நீங்கள் ஏழு நாள் ஏழு மேம் அப்படி கிடையாது மேம். நீங்கள் உங்களுக்கு எங்கள் சைட்லேருந்துட்டு எங்கள் சைட்லேருந்துட்டு உங்களுக்கு ஒரு அட்டம்ப்ட் நடந்திருக்கு.
நான் ஏழு நாளுக்குள்ள எக்ஸ்சேஞ்சு அண்ணே, நான் ஏழு நாளைக்கு முன்னாடி எக்ஸ்சேஞ்சும் அண்ணே அட்டம்ப்ட் நடந்திருக்கு நடந்திருக்கு நீங்கள் பாட்டில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அந்த அட்டம்ப்டில் நீங்கள் வந்துட்டு பார்த்தி
அட்டம்ப்ட் என்னதான் நடந்தது? எனக்கு ஃபோன் பண்ணி
நீங்கள் கால் எஸ்எம்எஸ் எதுவும் வரலங்கிறீங்க. ஆனால் வந்துட்டு கால் வந்திருக்கு, ஆனால் இந்த மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் உடனே நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் எங்கள் தரப்புலேருந்து கன்ஃபார்மாக அதை நாங்கள் டெலிவரி பண்ணியிருப்போம் மேம்.
அண்ணே கால் வந்துச்சுண்ணே, கால் வந்து உங்கள் ப்ராடக்ட்டை தர முடியாதுன்னு சொன்னால் தானே அடுத்து ஏதாவது ஹெல்ப் சென்டருக்கு ஏதாவது பண்ணலாம்.
அதுதான் மேம்.
நாளைக்கு வருவோம் தானே சொன்னாங்க அவங்க. அப்போ நான் என்னண்ணே சொல்ல முடியும்?
மேம் அப்படி நான் அவங்க சொல்லும்போது நாளைக்கு வரேன்னு சொல்லி அவங்க வரலைன்னா உடனே நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பண்ணி தந்திருப்போம் மேம்.
நீங்கள் ஆமாண்ணே, அதான் சொன்னேன், மறுநாள் ஃபோன் பண்ணேண்ணே, மேம் பேசுனாங்கண்ணே, வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் உங்கள் அண்ணே நீங்கள் நீங்கள் உங்கள் சைடு ஒன்றுமே பண்ண அது எதுக்குண்ணே இதாச்சு?
அந்த அந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகி க்ளோஸ் ஆகிருக்கு ma'am.
கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகி எதுக்குண்ணே ஃப்ரீஸ் ஆச்சு? அதை எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்கண்ணே. என்ன காரணம், என்ன ரீசன் ஏதாவது தெரியணும்ண்ணே.
Ma'am incomplete address or contact info email and அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க மேம்.
ஏண்ணே ஏன்னு இன்கம்ப்ளீட்? ஆனால் இன்கம்ப்ளீட் அட்ரஸ்னால் எப்படிண்ணே எனக்கு வந்துச்சு ஃபஸ்ட் அந்த ப்ராடக்ட்? நான் ஆர்டர் பண்ணி அது கே அண்ணே இல்லைண்ணே அண்ணே அண்ணே நான் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு அட்ரஸ் அண்ணே கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இல்லை மேம், நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் எக்ஸ்சேஞ்ச் கொடுக்கும்போது ஒரு அட்ரஸ் கொடுத்துருப்பீங்க இல்லைங்களா?
ஒரே சேம் அட்ரஸ் தான் அதில் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஆர்டர் போட்டு கேன்சல் ஆச்சுன்னா நீங்கள் சொல்லலாம் அட்ரஸ் ஒழுங்கா இல்லைன்னு. எனக்கு ஆல்ரெடி டெலிவரி ஆகிருக்கு. நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது மட்டும் அட்ரஸ் வந்து கம்ப்ளீட் ஆகலைன்னு சொன்னால் இதெல்லாம் எப்படிண்ணே?
இல்லை மேம், சாரி மேம். இப்போ நீங்கள் நாலாந்தேதியிலேருந்து ஏழு நாளுக்குள்ளே நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் பண்ணி தந்துருப்போம் மேம்.
இல்லை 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 நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, நீங்கள் நீங்கள் என்ன ஆனால் இப்போ நீங்கள் என்ன பேசுனீங்க? அட்ரஸ் கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குது. அப்போ எப்படி அந்த ப்ராடக்ட் என் கைக்கு வந்துச்சு?
ஆமாம் மேம்.
அட்ரஸ் கம்ப்ளீட் ஆகாத ஒரு அட்ரஸ்க்கு
மேம் எங்களுக்கு எங்கள் பேக் அண்ட் டீம்லேருந்து வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா இதுதான் அப்டேட் கொடுத்துருக்காங்க மேம்.
அதை தானே அண்ணே உங்களுக்கே இது தெரியுதுல்லண்ணே. அட்ரஸ் கம்ப்ளீட் ஆகாமல் எப்படி ஒரு பொருள் என் கைக்கு வந்துச்சு?
மேம் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் ரெக்வஸ்ட் கொடுத்துருப்பீங்க இல்லைங்களா?
ஆமாம்
கொடுக்கும்போது ஒரு ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணுவீங்களே, ஒரு அட்ரஸ் போட்டிருப்பீங்க இல்லைங்களா?
ஆமாம், அதுக்கும் அதே அட்ரஸ் நான் தானாக உட்காந்துலாம் டைப் பண்ணலை. அது ஆல்ரெடி நான் உள்ளே கொடுத்துருந்த அதே அட்ரஸ் தான் வந்தது. அப்படியே ஓகே கொடுத்தோம், அவ்வளோதான்.
அப்படிங்களா மேம்?
ஆமாண்ணே, அதுக்காக நான் ஒரு அட்ரஸ் கொடுக்கலண்ணே. நான் வாரத்துக்கு ஒரு வீட்டில் போய் உட்கார முடியுமாண்ணே? நான் அட்ரஸ் மாற்றி மாற்றி கொடுக்குறதுக்கு நான் இங்கே தான் இருக்கேன். இதுதான் என்னோட அட்ரஸ்ஸு.
புரியுதுங்க மேம்.
இது எப்படி ஈஸியாக அட்ரஸ் கம்ப்ளீட் ஆகலைன்னு இப்படி சொல்லி ஈஸியாக சொல்லிட்டீங்க. அப்போ அட்ரஸ் கம்ப்ளீட் ஆகாமல் எப்படி அதுக்கு முன்னாடி எனக்கு ஆர்டர் என் கைக்கு வந்தது? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுல்லண்ணே. நான் ஆல்ரெடி நான் போட்டது கேன்சல் ஆகியிருந்து நான் இப்படி கஸ்டமர் கேர்ட்ட பேசினேன்னா கேன்சல் எதுக்கு என் ப்ராடக்ட் கேன்சல் ஆகிடுச்சுன்னு கேட்டால் நீங்கள் பதில் சொல்லலாம். அட்ரஸ் வந்து கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குன்னு. ஏன்னா இப்போ உன்னால் வர முடியல. ஆல்ரெடி என் கைக்கு வந்த ஆர்டர் இது ப்ராடக்ட்டை என்கிட்ட வாங்குறதுக்கு மட்டும் அட்ரஸ் கம்ப்ளீட் ஆகலைன்னு சொன்னால் அப்போ இது வேணும்னே தெளிவாக கொண்டதுக்கு ப்ராடக்டை கொடுத்துட்டோம், இதோட மு சோழியை முடிச்சு விட்றேன்னு சொல்லிட்டு பண்ணி விட்டு பண்ணி விட்ட மாதிரி எனக்கு தெரியுதுண்ணே. வேறு எதுவுமே இல்லை. நம்பி இந்த மீஷோவில் ஆர்டர் போட்டேன், அதுக்கு நல்லா வச்சு செஞ்சுட்டாங்க. அவ்வளோதான். ஏதாவது கிராமத்தில் இருக்கிறவங்க ஈஸியாக ஏமாற்றிடலாம்னு சொல்லிட்டு அழகாக ஏமாற்றிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
மேம் அந்த மாதிரி இல்லைங்க மேம்.
இல்லைண்ணே இதானே. அப்புறம் அட்ரஸ் கன் கம்ப்ளீட் ஆகலைன்னா அப்போ இது என்ன அர்த்தம்ண்ணே?
ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏழு நாளுக்குள்ளே கால் பண்ணியிருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக நீங்கள் அவங்க வரல அவங்க வரல ப்ராடக்ட் வந்துட்டு நாளைக்கு கொண்டு வந்து தரல.
அண்ணே நான் ஏழு நாளைக்கு முன்னாடி நான் என்னென்ன பண்ணணுமோ அண்ணே அண்ணே மறுவ மறுவ நான் மறுபடி மறுபடி என்னால் அண்ணே மறுபடி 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 என்னால் பேச முடியலண்ணே.
நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க மேம், புரியுது மேம். ஆஸ் அ கஸ்டமராக நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஆஸ் அ கஸ்டமராக உங்கள் சிரமம் எனக்கு புரிஞ்சிக்க முடியுதுங்க மேம். நான் என்ன சொல்கிறேன்னா இல்லை மேம், நான்
என்னால் நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேண்ணே. ஏழு நாளைக்கு முன்னாடி என்னால் என்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிட்டேண்ணே. எக்ஸ்சேஞ்சும் போட்டேன், ஒரு அண்ணனும் பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னடா வரலன்னு கஸ்டமர் கேர்ட்டையும் பேசிட்டேண்ணே. இதுக்கு மேலே நான் என்னண்ணே பண்ணணும்?
மேம் இல்லை மேம், அதுக்கப்புறம் நீங்கள் இப்போது காலே பண்ணல மேம். அந்த கம்ப்ளைண்ட்டு ரைஸ் ஆகி க்ளோஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் ஆகலை மேம்.
அண்ணே நான் கால் பண்ணி எனக்கு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டால வரைக்கும் நான் வெயிட் பண்ணேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எனக்கு என்னன்னு என்னடா இவ்வளோ நாள் வர மாட்டேங்குதுன்னா அப்புறம் இன்னைக்கு பண்ணேன். அன்றைக்கி இடையில நான் ஒரு டைம் பண்ணேன், எனக்கு கஸ்டமர் கேர்லேருந்து எனக்கு கால் வரலண்ணே. ஏதாவது பண்ணி தருவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் திரும்ப திரும்ப என்னால் முடிஞ்சது பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு மெசேஜ் கூட எனக்கு பண்ண தெரியல, இங்கிலீஷில் எனக்கு டைப் பண்ணி அனுப்ப முடியலை. கால் தமிழில் பேசுகிறதுக்கு ஆப்ஷன் கொடுத்த உங்கள் ஆப்பு தமிழில் டைப் பண்ணி ஒரு மெசேஜ் ஷேர் பண்ணிக்கலான்ற அந்த இது இல்லை. அப்போ என்னண்ணே பண்ண முடியும்? நம்மகிட்ட ஆர்டர் போடுறவங்க எல்லாருமே இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்சுக்கிற தெரிஞ்சிருப்பாங்கன்றது எப்படிண்ணே? என் நானூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு எனக்கு கண்டிப்பாக பதில் வரணுண்ணே. வேறு நான் ஒன்றும் பண்ண முடியாது. என் பக்கத்தில் அப்படியே ஒரு பையன் சொல்லிட்டு போயிட்டான், நானூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு கேஸ் போட்டுருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
புரியுது மேம்.
வேறு நான் அதானே பண்ணுவேன், வேறு வழி இல்லைண்ணே. ஏன்னா சின்ன ஊரில் இங்கே கிராமத்தில் இருந்துட்டுனா இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க அப்படின்னாலே ஈஸியாக கம்ப்ளீட்டு, அது அட்ரஸ் கம்ப்ளீட் இல்லைன்னு அசால்ட்டாக க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. கண்டிப்பாக நான் இதை நான் கேஸ் போடுவேண்ணே.
புரியுது மேம்.
எனக்கு எங்கள் வீட்டில் திட்டினாங்க, நான் சொ அப்போலே சொல்லிட்டேன். எங்கள் வீட்டில் நானூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு என்னைய தண்டச்சோறுன்னு கேட்டு போயிட்டாங்க.
புரியுது மேம்.
அதனால உங்கள் ஆப்பில் எனக்கு ஆர்டர் பண்ணி எனக்கு கே எனக்கு வந்து எனக்கு வீட்டில் எனக்கு கேவலம் தான் உண்டாச்சு. அதனால் கண்டிப்பாக நான் கேஸ் போட போகிறேன். உங்கள்கிட்ட நான் பேசுனது மொதற்கொண்டு நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி.